அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். தெய்வமே நீதான். உண்மையை உணராமல் நீ ஏன் இருக்கிறாய்? நீயே தெய்வம், கடவுள், ஆண்டவன், பரமசிவன், பரமபிதா என்று வேத காலம் முதல் கொண்டு கூறி வருகிறார்கள். நான்கு வேதத்திலும் கூறியிருப்பதனுடைய சாரம்சமே இதுதான். ரிக், யஜுர், அதர்வனம், சாமம் என்று சொல்லக்கூடிய நாலு வேதத்திலேயுமே பிரஞ்ஞானம் பிரம்மம், அகம் பிரம்மாஸ்மி, தத்தமம் அசி, அயமாத்மா பிரம்மம். நீதாம்பா கடவுளு, உன்னை தவிர வேறு கடவுள் இல்லை, நீயே பிரம்மம் என்று வேதங்கள் கூறுகிறது, உபநிடதங்கள் கூறுகிறது. என்ன கூறுகிறது உட உபநிடதங்கள்? ஈசா வைசியம் இதம் சர்வம். அந்த இறைவன்னு சொல்றியே, அந்த ஈசன்னு சொல்றியே, சிவன்னு சொல்றியே, அவன் உனக்குள்ளேயே இருக்கிறான். அவனேதான் நீ, நீயேதான் அவன் என்று வேதங்கள், உபநிடதங்கள், ரிஷிகள், யோகிகள், முனிவர்கள், சித்தர்கள், அவதாரங்கள் எல்லாமே உங்களுக்கு எடுத்து கூறுகின்ற ஒரு உண்மையான, சத்தியமான, மெய்யான வார்த்தை. நீதான் தெய்வம். நீ வெளியே எதையும் நம்பாதே. இதைதான் சாக்ரட்டிஸ் சொன்னான். உன்னை நீ நம்பு. உன்னை நீ நம்பாமல் போனால் நீ படைத்ததாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற இறைவனும் உன்னை நம்ப மாட்டான் என்று சொல்லிவிட்டு சென்றார். எல்லாம் சொல்றாங்க, எல்லாம் சொல்லிட்டு போனாங்க. எந்த அவதாரமானது என்னை வணங்குங்கள் என்று சொல்லவே இல்லை.
அது இயேசுவாக இருந்தாலும் சரி, புத்தனாக இருந்தாலும் சரி, நபிகளாக இருந்தாலும் சரி, குருநானக்காக இருந்தாலும் சரி, பாபாவாக இருந்தாலும் சரி, ரமண மகரிஷியாக இருந்தாலும் சரி, விசிறி சாமியாராக இருந்தாலும் சரி, அரவிந்தராக அன்னையாக இருந்தாலும் சரி, யாரும் என்னை வணங்குங்கள், என்னை உருவத்தில் வைத்து வணங்காதீர்கள், என் படத்தை வைத்து வணங்காதீர்கள். ஏனென்றால் நானும் உங்களைப் போல ஒருவன்தான், நானே இறைவன் என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டோமே தவிர அதை நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நாங்கள் காலம்பூராக வாழ்ந்தோமே தவிர எங்கள் வாழ்க்கையே அர்ப்பணித்துக் கொண்டது உங்களுக்காக தான். இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல், இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல், இதையெல்லாம் உணராமல் வாழ்ந்து வருகிறீர்களே, இந்த மெய்மையை எப்போது நீங்கள் உணரப் போகிறீர்கள் என்பதற்காக தான் அவர்கள் உபதேசங்களாக, அறிவுரைகளாக, ஆலோசனைகளாக உங்களுக்கு வழிகாட்டி சென்றார்கள். ஆனா வேத காலம் முதற்கொண்டு இன்று வரை இருக்கின்ற எல்லாருமே எல்லாம் கூறியது தெய்வம் நீயே என்பதை நம்பு. இதை எப்போது உணரப் போகிறீர்கள்? எந்த பிறவியில் உணரப் போகிறீர்கள்? அந்த பிறவியெல்லாம் வீணாக போகிறதே. அதைத்தான் ஒரு சித்தர் பாடுகிறார். என்னை அறியாமல் எனக்குள்ளே நீ இருக்க, உன்னை அறியாமல் உயிர் துறந்தேன் பூரணமே. உன்னை அறிஞ்சிக்காதியே, எனக்குள்ளதான் நீ இருக்கிற, நான் தான் அதுன்றது தெரியாதையே, பல முறை உயிரை விட்டுட்டனே, பல முறை பிறவி எடுத்துட்டனே, என் பல பிறவிகள் வீணாக போய்விட்டதே. சக்தி சிவம் இரண்டாகி பின்பு ஒன்றாகி சித்திரமாய் என் உள்ளாய் நின்றாய் பூரணமே என்று பாடுகிறார். எல்லாரும் எவ்வளவுதான் சொல்லிட்டு போனாலும், எவ்வளவுதான் உரைத்து போனாலும் செவடன் காதில் ஊதிய சங்காக வாழ்ந்து வருகிறீர்களே, இந்த பிறவியிலாவது நீங்கள் தான் தெய்வம் என்பதை நம்புங்கள், உணருங்கள். அப்போதுதான் உங்கள் வாழ்க்கை ஒரு முழுமை அடையும் என்பதை இப்போதாவது தெரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.